மரியாதை மட்டும் நினைவு எடுத்து அவருக்கு அவர் பேரில் இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர் இருக்கிற இடம் எல்லாம் அவர் கேப்டனா இருந்தவர் வாழ்ந்தவர் நடிகர்கள் மட்டுமில்லை மக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு கேப்டனா நம் அவருக்கு நண்பரா இருக்கிறனாலேயே நாங்க நண்பரா இருந்தாலே ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவரோட நான் முதலே சொன்ன மாதிரி அவரோட முரட்டுத் தைரியமும் அவரோட ஆனிஸ்டங்குறதா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் இத்தனை ஆயிரம் பேருக்கு இப்போ அவங்க சோறு போட்டுட்டு இருக்காங்கன்னா அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர் இருக்கும்போது கூட அப்படியே வாழ்ந்தவர் வாழ்ந்து காட்டியவர் அவர் அவர் நினைவு நினைவில்லத்தில் இப்போவும் அவரோட ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இன்றைய அன்னதானத்தில் நம்ம ரசிகர் மன்ற சார்பா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோங்கல்ல நானும் பெருமைப்படுறேன் நம்ம ரசிகர் மன்றத்துக்கு நான் நன்றி சொல்ல இருக்கேன் இது ஒவ்வொரு நாளும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க ரொம்ப பெரிய விஷயம் பார்க்கும்போது அவருக்கு இருக்கிற மே அவர் மேலே இருந்த மரியாதையும் இன்னும் அதிகமாவது அவர் நீருடி வாழணும் இந்த அவரோட திட்டங்கள் எல்லாமே அவங்க குடும்பத்தை நடத்தணும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கிட்ட காத்தனை பண்றேன்